நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் முதல் கட்ட வாக்குப்பதிவு இன்று தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பொதுத் தேர்தல் இரண்டு கட்சிகளுக்கிடையே அல்லது இரண்டு அணிகளுக்கிடையே நடக்கிற அதிகார போட்டி அல்ல. ஒருபுறம் இந்திய நாட்டு மக்கள், இன்னொரு புறம் நாட்டுக்கு எதிரான சங் பரிவார் கும்பல். சங்க பரிவார கும்பலுக்கும் நாட்டு மக்களுக்கும் இடையிலே நடக்கிற ஒரு தர்ம யுத்தம் இந்த பொது தேர்தல். இதில் நாட்டு மக்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக மக்களின் பக்கம் இந்தியா கூட்டணி நிற்கிறோம். இந்தியா கூட்டணி அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வாக்களியுங்கள் என்று நாட்டு மக்களுக்கு அறைகூவல் விடுத்துள்ளது. அரசமைப்பு சட்டத்தை ஒரு பொருட்டாக மதிக்காத, அரசமைப்பு சட்டம் கூறும் ஜனநாயக விழுமியங்களை சிதைக்க துடிக்கிற சங்கப்பரிவார கும்பல் மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடக்கூடாது, ஜனநாயகத்தையும் அரசமைப்பு சட்டத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்கிற பெருங்கவலையோடு இந்தியா கூட்டணி களத்தில் நிற்கிறது. நாடு முழுவதும் இந்தியா கூட்டணிக்கு நல்ல வரவேற்பு இருக்கிறது. தமிழகத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற கூட்டணி, அதாவது இந்திய கூட்டணி, இந்தியா கூட்டணி 40க்கு 40 இடங்களிலும் வெற்றி பெறும் என்ற நம்பிக்கை உள்ளது. ஒருபுறம் கூட்டணி பலம், இன்னொன்று திமுக அரசின் 3 ஆண்டு கால நலத்திட்டங்கள், மூன்றாவது இந்த கூட்டணி திமுக தலைமையிலான கூட்டணி அல்லது இந்தியா கூட்டணி முன்வைக்கக்கூடிய நாட்டு பாதுகாப்பு, ஜனநாயக பாதுகாப்பு என்கிற கருத்தியல் பலம். ஆக இந்த மூன்று பலங்களும் எமது கூட்டணிக்கு வலு சேர்க்கின்றன. ஆகவே பாண்டிச்சேரி உட்பட 40 இடங்களிலும் திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும். இந்த தேசத்தை மீட்பதற்கான தீர்ப்பை தமிழகத்திலிருந்து எழுதத் தொடங்குகிறோம் என்பதை அறிவிப்பதற்கான நாள்தான் இன்றைய வாக்குப்பதிவு நாள். தமிழக மக்கள் இந்தியா கூட்டணியின் அல்லது திமுக கூட்டணியின் பக்கம் நிற்கிறார்கள். எனவே ஜனநாயகம் பாதுகாக்கப்படும், அரசமைப்பு சட்டம் பாதுகாக்கப்படும், டெல்லியிலே பாசிச பாஜக அரசு தூக்கி எறியப்படும், இந்தியா கூட்டணியின் ஆட்சி மலரும் என்கிற நம்பிக்கை உள்ளது.
சார், ஒவ்வொரு பூத்துலையும் பெண்கள் கூட்டம் அதிகமாக இருக்கு. இல்லை நீண்ட வரிசையில் நின்று வாக்களிக்கிறாங்களா ஆர்வமா?
பெண்கள் தமிழகத்தை பொறுத்தவரையில் திமுக அரசின் மீது மிகுந்த நன்மதிப்பை கொண்டிருக்கிறார்கள், நம்பிக்கையை கொண்டிருக்கிறார்கள். 1,16,00,000 பேருக்கு மாதம் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை வழங்குகிற அரசாக திமுக அரசு விளங்குகிறது. ஆகவே டெல்லியிலே ஆட்சி மாற்றம் நிகழ்ந்தால்தான், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால்தான் திமுக அரசு இங்கே சுதந்திரமாக இயங்க முடியும். இந்த கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையை வழங்குவதும் நீடிக்கும். இதை பெண்கள் உணர்ந்திருக்கிறார்கள். ஒருவேளை டெல்லியிலே மீண்டும் பாசிச பாஜக அரசு வறுமையானால் அவர்கள் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற கொள்கை அடிப்படையில் பாஜக அல்லாத பிற கட்சிகள் ஆளுகிற மாநில அரசுகளை கலைப்பதற்கும் துணிவார்கள். அப்போது தமிழ்நாடும் அவர்களின் இலக்காக மாறிவிடும். அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படுவதும் நிறுத்தப்படலாம். எனவே அப்படி ஒரு நெருக்கடி ஏற்படாத வகையில் தமிழ்நாட்டில் 40க்கு 40 திமுக கூட்டணி வெற்றி பெற்றால் அது இந்தியா கூட்டணியின் ஆட்சி மலர்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்கிற அடிப்படையில் பெண்கள் திமுக கூட்டணிக்கு ஆதரவாக வாக்களிக்கிறார்கள் என்று நான் நம்புகிறேன்.
நேற்று முன்தினம் வந்து மாதிரி வாக்குப்பதிவில் கேரளாவில் காசர்கோடுல வந்து ஒரு பட்டன் நடத்தினா 2 பாஜகவுக்கு வாக்கு விழுந்துச்சுன்னாங்க. தேர்தல் ஆணையம் அதை மறுத்திருக்கு. உச்ச நீதிமன்றம்.
தேர்தல் ஆணையம் அதை மறுத்திருக்கிறது. தேர்தல் ஆணையம் நேர்மையோடு செயல்பட வேண்டும். தேர்தல் ஆணையம் ஆளுங்கட்சிக்கு, அதாவது இப்போது டெல்லியிலே இருக்கிற பாசிச பாஜக அரசுக்கு சாதகமாகவே செயல்படுவதாக தொடர்ந்து அனைத்து தரப்பு மக்களாலும் குற்றம் சாட்டப்பட்டு வருகிறது. அந்த ஆட்சியே தொடர்ந்து நீடிக்கும் என்ற எண்ணத்தில் அவ்வாறு அவர்கள் செயல்படலாம். அது தவறு. தேர்தல் ஆணையம் இந்த நாளிலிருந்தாவது நடுவு நிலைமையோடு ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும், எந்த ஒரு சார்பும் இல்லாமல் செயல்பட வேண்டும் என்று தேர்தல் ஆணையத்திற்கு வேண்டுகோள் விடுக்கிறேன்.
மற்ற மாநிலங்கள் பிரச்சாரம் செய்வதற்கான வாய்ப்பு உண்டா? நீங்கள்?
நான் ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா ஆகிய மாநிலங்களில் எமது கட்சி வேட்பாளர்கள் ஏறத்தாழ 20 பேர் போட்டியிடுகிறார்கள். அவர்களுக்காக நான் அடுத்த கட்ட தேர்தலை ஒட்டி பிரச்சாரம் செய்ய இருக்கிறேன்.
நன்றிண்ணா.
இப்போ சிதம்பரம் தொகுதியில் இப்போ பாமக வந்து இப்போ பிஜேபி ஆதரவு, ஆனால் ஓட்டு வந்து இலக்கி தான் போட போகிறோங்கிற ஒரு பேச்சு இந்த பகுதியில் போயிட்டு இருக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன?
அவர்கள் என்னை குறிவைத்து என்னை வீழ்த்துவதற்கு முயற்சிக்கலாம், அது அவர்களுக்கான உரிமை.
ஏற்கனவே இவர்களெல்லாம் ஒன்றாய் இருந்தும் பானை சின்னம்தான் வெற்றி பெற்றது. பாரதிய ஜனதா, பாட்டாளி மக்கள் கட்சி, அதிமுக, தேமுதிக ஆகியோர் ஒரே அணியில் இருந்த நிலையிலும் கடந்த தேர்தலில் மக்கள் பானை சின்னத்திற்கு வெற்றி வாய்ப்பை தந்தார்கள். மறுபடியும் நான் நம்புகிறேன், நான் கொள்கை கோட்பாடுகளின் அடிப்படையில் என்னுடைய கடமைகளை ஆற்றுகிறேன். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற முறையிலே நாடாளுமன்றத்தில் எத்தகைய கடமைகளை ஆற்ற வேண்டுமோ அந்த கடமைகளை நான் ஆற்றியிருக்கிறேன். எனக்கு நாடும் மக்களும் நான் முன் ஏற்றுக்கொண்டிருக்கிற ஜனநாயகமும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. எனவே மக்களை நான் நம்புகிறேன். மக்கள் என்னை ஆதரிப்பார்கள், பானை சின்னத்திற்கு வெற்றி வழங்குவார்கள் என்று பெரிதும் நம்புகிறேன்.
ஓகேண்ணா, thank you.
நான் ஒரே ஒரு ஏஎன்ஐ எப்படி சார்?